அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ வைகானச ஜெயந்தி, திங்கக்கிழமை பாஞ்சராத்திர ஜெயந்தி. ரெண்டு ஆகமங்கள் வைணவ ஆலயங்களுக்காக இருக்கின்றன. ஒன்று, விகனச மகரிஷி ஒரு ஆகம சாஸ்திரத்தை கொடுத்தார். பகவான் தான் விகனச மகரிஷியாக அவதரித்து ஒரு ஆகம சாஸ்திரத்தை கொடுத்தார். அந்த சாஸ்திரத்தின் அடிப்படையிலே கொண்டாடப்படுகின்ற விழாக்கள், அப்புறம் மகா சம்பிரோக்ஷணம், அந்த கோயிலினுடைய அமைப்பு, வழிபாடு, என்னென்னலாம் பெருமாளுக்கு செய்யணும், உபசாரங்கள், இப்படியெல்லாம் சொல்வது வைகானச சாஸ்திரம். அந்த அடிப்படையிலே தான் திருமலை, அப்புறம் திருச்சித்திரகூடம் முதலிய ஆலயங்களெல்லாம் இயங்குகின்றன. அந்த வைகானசத்தை கொண்டாடுகின்ற ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு சப்தமி முடிந்து அஷ்டமி, ரோகிணி பகலில் இருக்குது, பின்னாடி கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுது. இதில் கொண்டாடப்படுகின்ற நாள் இந்த வைகானச ஜெயந்தி. அடுத்த நாள் ஸ்ரீ பாஞ்சராத்திரம். பாஞ்சராத்திரம் என்பது 5 ராத்திரிகளிலே பகவான் இந்த ஆகம சாஸ்திரத்தை சொன்னார் அப்படி என்பது வரலாறு. அந்த அடிப்படையிலே உள்ள கோயில்களுக்கு பாஞ்சராத்திர ஆகம கோயில்கள்னுட்டு பேர். ஸ்ரீரங்கம் இவைகளெல்லாம் பாஞ்சராத்திர ஆகமம், காஞ்சிபுரம் இவைகளெல்லாம் பாஞ்சராத்திர ஆகமம். அங்கே ஸ்ரீ ஜெயந்தி திங்கக்கிழமை கொண்டாடப்படுகிறது. வைகானச ஜெயந்தி இந்த முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடினாலும், உதாரணமாக நீங்கள் வைகானச சாஸ்திரத்தை பின்பற்றக்கூடிய தில்லை திருச்சித்திரகூடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 நாளுமே வரும். பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கு பாஞ்சராத்திர ஜெயந்தி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கண்ணனுடைய அந்த புறப்பாடு, அலங்காரம், அதுக்கப்புறம் அவருக்கு நீராட்டம், அன்னைக்கு திருப்பல்லாண்டு, திருப்பாவை, பெரிய திருமொழி, வண்ணமாடங்கள் இவைகளெல்லாம் சேவித்து சாற்றுமுறையெல்லாம் முடிந்துடும். மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான முறையில் அவருக்கு உற்சவாதிகளெல்லாம் நடைபெறும். மாலையிலே அவர் புறப்பாடு நடந்து 4 வீதிகளிலும் வருவார். 4 வீதிகளிலும் பார்த்தீங்கன்னா உபயதாரர்கள் அந்த உரியடிக்காக பெரிய பெரிய ஏணி மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் செய்து வைத்திருப்பார். பகவான் அந்தந்த இடத்துல நிற்பார். அர்ச்சகர் அங்கே புண்ணியவாசனமெல்லாம் செய்து அங்கே உரியடி உற்சவத்தை ரொம்ப கோலாகலமாக செய்வார்கள். அங்கங்கே பெருமாள் ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் நிற்பார். எல்லாம் முடிஞ்சு விழா முடிஞ்சு துவஜஸ்தம்பத்தில் அப்புறம் அவருக்கு திருவந்தி காப்பு முடிஞ்சு உள்ள நுழைகின்ற அந்த அற்புதத்தை பார்க்க வேண்டும். இந்த ஆவணி மாதம் என்றாலே அது சிம்ம மாதம் இல்லையா? அந்த சிம்ம மாதத்திலே வருகின்ற இந்த ஜெயந்தி ரொம்ப விசேஷமான ஜெயந்தி. இது பார்த்தீங்கன்னா பகவான் எல்லா விதமான நன்மைகளையும் கண்ணனுடைய அவதாரத்திலே செய்தான். பாண்டவர்களுக்கு அரசு மீந்தான், அவர்களுடைய துயர் களைந்தான், ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த அவமானத்துக்கு அவன் விடை கண்டான் இல்லையா? அப்புறம் அந்த குடும்பத்துக்கே பின்னாடி வாரிசு இல்லாமல் போயிடுமேங்கிறதுக்காக உத்தரை குமாரனை உயிர்ப்பித்து தந்தான். சகல உபனிஷதங்களின் சாரமான பகவத்கீதையையும் அருளி செய்தான். அப்படிப்பட்ட அதுவும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே வருது. ஞாயிறு என்பது சூரியனுடைய நாள். ஆவணி ஞாயிறு ரொம்ப விசேஷம். சூரிய நாராயணனை வணங்க வேண்டிய நாள். அன்னைக்கு பொங்கல் போட்டு வணங்க வேண்டும் என்கிற வழிபாட்டு முறைகளெல்லாம் இருக்கின்றன. அடுத்தது சிங்க மாதம், சிங்க நடை போடு என்கிற மாதிரி அது கண்ணனுக்கும் சிங்கத்துக்கும் ஆவணி மாதத்தில் அவர் அவதரித்தார் இல்லையா? சிங்க மாதத்திலே அவதரித்ததாலே யாதவ சிங்கமாக இருந்தார். அதனால தான் ஆண்டாள் நீ சிங்கம் போல வர வேண்டும் என்று வேண்டுகின்றாள். எப்படி வேண்டா? மாறி மலமிழஞ்சி மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு பொதருமா போலே நீ பூவை பூவண்ணா அப்படின்னுட்டு எப்படி புறப்படணுமா? எப்படி புறப்படணும்? ஒரு சிங்கம் போல வரணுமா, சிலிர்த்து கொண்டு வர வேண்டுமா? காரணம் ஆவணி மாதம் சிங்க மாதத்திலே பிறந்தார் இல்லையா, அவதரித்தார் இல்லையா, அதனால் அந்த விசேஷத்தை சொல்கிறார். அது மட்டும் கிடையாது, பெரியாழ்வார் சொல்றார். அதாவது கண்ணனை சொல்லும்போது நரசிம்ம அவதாரத்தை சொல்றார். எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையாலென அங்கே அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கபிரான் சீர்மை என்கிறார். அப்போ எங்கே கண்ணன் இருக்கிறான் என்று சொன்னா அவன் புல்லாங்குழலோட வரணும், சிங்கமா வந்தானா. காரணம் ஆவணி மாதத்திலே இல்லை வர்றான். அதனால இந்த சிங்க நடை என்பது கண்ணனுக்கே உரியது. அதனால தான் அற்புதமாக சொல்றான், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் அனுபவிக்கணும். இதை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த ஜெயந்தி உற்சவாதிகளெல்லாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முனித்ரய ஜெயந்தி, மத்திய அஷ்டமின்னுட்டு மகாலயத்தில் அதை செய்யக்கூடியவர்கள், அதாவது என்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் இருந்தார் அந்த திதியெல்லாம் தெரியாதவர்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமி திதிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள் அன்னைக்கு. அதனால் மத்தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மகாலயத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள், ஏதாவது ஒரு நாள் மகாலயம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மத்தியாஷ்டமி நாளை மிக முக்கியமான நாளாக செய்வார்கள். பெரியோர்களிடம் கேட்டு குறைந்தபட்சம் முன்னோர்களை அன்று வணங்க வேண்டும். தினசரி முன்னோர்களை வணங்குகின்றவர்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. இது விசேஷமான பூஜையை செய்ய வேண்டும். மாலை எப்படி கோகுலாஷ்டமி ஏற்கனவே கொண்டாடினீர்களோ அதை போலவே உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த சின்ன குழந்தை டெய்லி பலகாரம் கேட்டால் செஞ்சு தரது இல்லையா, அந்த மாதிரி அந்த சீடை முறுக்கு இதெல்லாம் செய்து, அப்படி எதுவுமே வைக்காட்டி போனாலும் கூட, ஏன்னா கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? பால், தயிர், வெண்ணெய். இது ரொம்ப எளிதாக கிடைக்கும் இல்லையா, ரொம்ப சிரமப்பட வேண்டியில்லை. அந்த வெண்ணெயை வைத்து கொஞ்சோண்டு அதோடு சேர்ந்து இந்த சுக்கு இவைகளையும் வைத்து பானகம் வைத்து முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன விநியோகம், ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு சுண்டலோ ஏதாவது ஒன்று வைத்து 2-3 வாழைப்பழங்கள் அப்புறம் வெத்தலை பாக்கு, இவைகளை மட்டும் வைத்து கண்ணனை வணங்குவது மூலமாக, கண்ணன் சொல்லிட்டான், நீங்கள் எவ்வளவு பெருசாக வைக்கிறீங்க எனக்கு பெருசு கிடையாது, எவ்வளவு பெரிய மனசோட வைக்கிறீங்கிறத தான் நான் எடுத்துப்பேன். அதனால் பகவான் மனசை பார்க்குறான். உங்களுக்கு சக்தி இருக்கா, நல்லா செஞ்சு 4 பேருக்கு கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, ஏற்கனவே செஞ்சுட்டோமே அப்படின்னுட்டெல்லாம் வச்சு ஒரு டைம் டேபிள் ஆட்டம் போட்டு செய்ய வேண்டாம். டெய்லி நமக்கு கண்ணனுடைய உற்சவம் தான். அதனால் பக்கத்தில் உரியடி திருவிழா நடக்கும். இந்த விசேஷ பூஜைகளை எல்லாம் செய்யுங்கள். முக்கியமாக நம்ம எந்த பாசுரம் பாடணும் தெரியுமா? திருப்பாணாழ்வானுடைய பாசுரம். 10 10 பாசுரம் பாடி அவர் பரமபதம் அடைந்தவர். அந்த உடம்போட பகவான் அவரை ஏற்றுக்கொண்டாராம். அதில் கடைசியாக சொல்கிறாரு, இந்த கண்ணனை பார்த்து சொல்கிறாரு, இந்த பாசுரம் வருது பாருங்க. ஆலமா மரத்து இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவின் அணையான் கோலமாமணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லது ஓரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. கண்ணனை பார்த்தா நமக்கு மனசு நிறைஞ்சிடும் இல்லையா? அது அந்த கண்ணனுடைய படத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்பது போல நம்ம மனசுல தோன்றும் இல்லையா? எங்கே உட்கார்ந்தாலும் என்ன சாப்பிட்டாலும் யார்கிட்ட பேசினாலும் மனசுல மட்டும் பகவானை கெட்டியா பிடிச்சிக்கணும். மனசுல மட்டும் பகவானை கெட்டியா பிடிச்சிக்கணும். அந்த உணர்வு வருவதற்காகத்தான் இவ்வளவும் தவிர நம்ம வெளிப்படையா யாரையோ திட்டிக்கிட்டு ஏதோ ஒரு பூஜை பண்றதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கண்ணனையே நினைத்து கண்ணனையே வணங்கி கண்ணனையே சதா சர்வகாலமும் அவனுடைய திருவடி வாரத்திலே நம்முடைய மனம் ஆத்மா எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விட்டு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்குது இல்லையா? என்ன ஆனந்தமான வாழ்க்கை, என்ன அற்புதமான வாழ்க்கை. அதுக்கு இந்த பாசுரம். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத் தரவினணையான் கோலமாமணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லது ஓரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது நெஞ்சினையே. இந்த பாசுரம் பாடி கண்ணங்கிட்ட கொஞ்ச நேரம் நின்று பாருங்க, உங்க கஷ்டமெல்லாம் போயிடும்.